முக்கியமாக வழக்கமாக மற்ற விடுகதைகள் எல்லாம் சொல்வது போல் ஒரு ஆரோக்கிய டிப்ஸுன்னு சொல்லலான்ட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, இப்போது பல் இருக்குது. பல் வந்து இந்த பாருங்க அப்படியே பேந்து போயிடுச்சு. இந்த பல் போனோடனே இந்த பல் இருக்கிற இடத்துல அந்த சதைகள் ஒன்றா கூடும்போது என்ன, மூஞ்சி வந்து முகம், நம்மளுடைய முகம் ஒரு அழகு முகம். பல்லு போனால் சொல்லி போச்சுல, அப்படியே இப்படி வந்துடும், சுருங்கி அப்படி விடையாந்துடும். அதுக்கு என்ன செய்யணும்? மருத்துவரை பார்க்கணும். மருத்துவரை பார்ப்பதனால் வரக்கூடிய செலவை விட பார்க்காதனால இழுத்துக்கிற செலவு இருக்குது பாருங்கள், அது ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க இந்த கீழே நம்ம சொல்ல போகிறோம் இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். சென்னையில் டி நகர் மையப்பகுதி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ராமேஸ்வரம் ரோடுன்னு இருக்குது, அந்த துரைசாமி சபைன்னு இருக்குது, அந்த இடத்துல தான் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னு வச்சிங்க, அவங்க உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது என்னென்னு பார்த்துக்க, பல்லு போனால் பார்த்து. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஒரு காட்டில் வேடன் வந்து இது அந்த வேட்டையாடிட்டு போயிட்டுருக்கிறார். போய் அம்பு விட்டு, அந்த அம்பு விட்டோடனே அந்த விட்ட அம்போ பல சமயத்தில் விஷத்தை தடவி விடுவாங்க. அதை மயக்கம் போடணும் அல்லது உடனே சாகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அடிபட்டது ஒரு பக்கம் இருந்தாலும் மயக்கம் போடணுன்னு ஒரு நடைமுறை அது. அப்படி அம்பு விட்டப்போ அது போய் என்ன பண்ணுச்சு, அது ஒரு மானை நோக்கி விட்ட அம்பு போய் மரத்தில் பட்டுச்சு. விஷந்தோந்த அம்புல, அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த காலப்போக்கில் காலப்போக்கில் ஒன்றே ஒன்று இம்மீடியட்டாக சாகணுங்கிற மாதிரி விட்டோடனே அந்த மரத்துலேருந்து இருக்கக்கூடிய அப்படியே அந்த மரம் சாகுது, செத்து போச்சு. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் அப்படியே பொறுமையாக போகுது. ஏன்னா அந்த மரத்தில் பாயக்கூடிய விஷங்கள் வந்து பரவி இலை கிளையெல்லாம் ப பயிடுது. அந்த உணவு கீழேருந்து எடுத்துகிட்டு வரும், வேர்லேருந்து எடுத்துகிட்டு வரது போகுது. வேரில் மேலே வந்து ஒளிச்சேர்க்கையில் சேர்ந்தது கீழே வந்துடும். சரி விட்ருங்க, சயின்ஸ் போனால் அதை இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கோ. அப்போ அது கீழே விழுந்தோடனே என்ன செய்யுதுன்னா கீழே விழு செத்து போயிடுது. அதனால் ம அந்த மரத்தில் அண்டி இருந்த இலைகள் இல்லை அண்டி இருந்த கிளைகள் அண்டி இருந்த நிறைய பறவைகள், ஒரு கத்தி கத்திட்டு ஏதோ ஒரு பறவைகள் இருக்கும், அதெல்லாம் போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போகுது, இருந்து இப்போ எல்லா பறவையும் போயிடுச்சு. ஆனால் ஒரு கிளி அது ஒரு பொந்துக்குள்ளே, அந்த மரத்தோட பொந்துக்குள்ளே, அந்த பாருங்கள் இந்த மாதிரி பொந்துக்குள்ளே அப்படி இருந்துச்சுல்ல, அது போக மாட்டேன்டுச்சு. என்னென்னா, நான் பசியாக இருந்தப்போ, பட்னியாக இருந்தப்போ, இருக்க இடம் இல்லாமல் இருந்தப்போ, கூடு கட்ட முடியாமல் இருந்தப்போ, அந்த பொந்து வந்து ஏற்கனவே ஒரு மரங்குத்தியோ ஏதோ ஒன்று பண்ணதுனால வந்து அங்கே தங்கிருந்துச்சு. நான் கஷ்ட காலத்தில் இருந்து நான் போக மாட்டேன். இப்படி தான் நிறைய கட்சிகள்லேயும் என்ன செய்கிறாங்கன்னா, நிறைய ஒரு ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியை வரது வாய்ப்பு உள்ளதுன்னு போயிடுறாங்க, பழசு விட்டு வந்துடுறாங்க. பழசு வந்து நிறைய இவர்களுக்கு வாய்ப்பு வசதி, பிள்ளைகளுக்கு வேலை வெட்டி கொடுத்துருப்பாங்க, இவர்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருப்பாங்க, ஏதோ பொழப்பு கொடுத்துருப்பாங்க. இதை விட்டு விடுவார்கள். அற்ற குளத்தீர் அருநீர் பறவை போல. ஆனால் அந்த கிளி வந்து நம்மளுக்கு உதவி பண்ணத்தை கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணணும். இதை உயிர் இருந்தால் உயிர் வந்தால் வரட்டும் அந்த மரத்திற்கு, இல்லையா நான் இப்படியே செத்து போயிடுறேன். இது ரொம்ப பிடிவாதமான ஒரு போக்கு. சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் அப்படி தான் இருந்தாங்க. சரி விட்டுருங்க, அந்த கட்சிகள்லேயே இப்படி இருக்கணும். ஒரு ஒரு கட்சி வரும்பொழுது ஒரு காலகட்டத்தில் செஞ்சுருப்பாங்க. இப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது என்ன ஆகி போச்சுன்னா, கடவுளுக்கு இப்போ தெரியுது என்னன்னா, இந்த கிளி வந்து பட்டியாக இருந்து செத்து தொலைஞ்சிரும் போல இருக்க, அதனால் என்னதான் என்னதான் வச்சிட்டு இருக்குன்னு பார்த்தா தெரிகிறது. அவர் எதிர்க்காத நேரம் வந்து மனித உருவத்தில் வந்து அந்த கடவுள்கிட்ட வந்து கே அந்த கிளிகிட்ட கேட்குறாரு, என்னப்பா இப்படி வந்து கிடக்கிறிய, வரட்டி இழுப்பாக கிடக்கிறிய, அதை அவன் பொழைச்சி போயிருப்பாங்கன்னு. பிழைப்பு என்பது உண்மை, எங்கே வேணாலும் கிடைக்கும், எப்படி வேணாலும் இருக்கும், எனக்கு முடியாமல் இல்லை. ஆனால் எனக்கு உதவி செய்து நான் இளமை காலத்தில் ரொம்ப கடுமையான எனக்கு பாதிப்பில் இருந்த பார்த்துக்கிறேன். அதனால் இதுக்கு வந்து இருந்தால் ஓகே, இது பிழைத்து விட்டால் ஓகே, நான் செய்யக்கூடிய கடவுளாக பார்த்து உங்களை மாதிரின்னு. என்னப்பா அது, நான் கடவுளை எப்படிப்பா தெரியும்? எனக்கு தவ வலிமைங்க. கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு இருக்கிறதுல நூறில் ஒரு பங்கு கூட அடையாளம் கண்டுக்கூடிய அளவுக்கு கூட இல்லாமல் இருக்குமான்னு சொல்லி சொல்லிக்கிறேன். உடனே சரிப்பா பக்தா, அந்த கிளியை உன்னை மெச்சினேன் என்று சொல்லிட்டு நீ ப்ரொசீட் பண்ண போனோம்னா அப்புறம் சரசன இலைகள் வருது, கிளைகள் வருது. இந்த கதையை யார் சொன்னார்னா மகாபாரதத்தில் பீஷ்மர் சொல்கிறார். சரிங்க, இது வந்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது இது என்னாச்சுன்னா, இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு நண்பர் என்ன சொல்கிறாரு, இது எதற்கென்றால் பெற்றோர்கள், நண்பர்கள், பெற்றோர்கள், கட்சி, அது மட்டும் இல்லை, பெற்றோர்களுக்காக சொல்கிறத வச்சுக்கோமே. அப்போ ஒரு ஒரு பிள்ளைய பெற்ற ஒரு அப்பா சொல்கிறார், பிள்ளை மேலே எப்போதும் ஒரு பக்தி, எப்போதும் ஒரு ஆசை, ரொம்ப எப்போதுமே அவன் தப்பே பண்ணாலும் அவன் மகன் மனிதரில் புனிதன், மனிதரில் புனிதன், புனித அந்தோணியார், அந்த மாதிரி ஒரு பெரிய டெம்பர்மெண்ட்டு பெருமையாக பையனை பற்றி சொல்லிக்குவார். அப்போ கேட்குறப்ப என்னையாதே இன்றைக்கி என்னையா சொல்ல போகிற அப்படின்னா பெரியவர்கிட்ட கேட்டார், என் மகன் கல்யாணம் பண்ணால் கூட அவன் மனைவியை விட்டு விட்டு அவன் மனைவியை கண்கலங்க வைக்க மாட்டான், கண்கலங்கினா கூட அவங்க அப்பா வீட்டுக்கு போகாத அளவுக்கு பார்த்துக்குவான். அப்படியா? இப்போ என்னங்க பண்ணிகிட்டு இருக்காப்புல? அவன் பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டாப்புல. சரி ஏன் சும்மா சும்மா கோச்சிட்டு போகிறாப்புலன்னு மாமியார் வீட்டோட போய் செட்டில் ஆகி இப்போ வீட்டோட மாப்பிள்ளையாக போயிட்டான் அப்படின்னு அதையும் ஒரு பெருமையாக சொல்லுகிறார். இவர் பட்டியாக கிடக்கு பக்கம் இருந்தாலும் பிள்ளை நல்லா இருக்கிறான்னு சொன்னார்.